மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும். என்னை மன்னிச்சிருங்க. கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான். ஆனா உங்களை ரொம்ப உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன். ரொம்ப வாய்விட்டு சொல்லவும் முடியல. அதே சமயம் என்னை இப்படி பார்க்கவும் முடியல. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிருங்கப்பா. வாய்விட்டு சொல்லவும் முடியல.
Hi, hello. இந்த வீடியோ, ஆடியோ எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த ரெண்டு நாளாக அவினாசியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரிதன்யான்னு ஒரு பொண்ணு சூசைட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா வரதட்சணை மாதிரி தான், வரதட்சணை பிரச்சனை தான். அவ்வளோ கொடுத்துருக்காங்க, முந்நூறு பவுன் போட்டிருக்காங்க, இரநூறு பவுன் கொடுக்க வேண்டியது இருக்குது, ஏன் இன்னும் கொடுக்கலன்னு சொல்லி அவங்க மாமனார், மாமியார், ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணோட மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தால் இவ்வளோ நல்லா வளர்த்த ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு போகும்னு நினச்சி பாருங்க. தயவு செஞ்சு பேரண்ட்ஸு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிற பேரண்ட்ஸு, பொண்ணுங்க, இந்த வீடியோ பார்க்குற பொண்ணுங்க எல்லாருமே ஒரு நிமிஷம் அவங்களோட மாப்பிள்ளை வீட்டோட பேக்ரவுண்ட் வந்து நல்லா விசாரிங்க. மாப்பிள்ளை எப்படி, பையன் எப்படி, பையனோட அப்பா அம்மா எப்படி, நல்லா நம்ம பொண்ணை பார்த்துக்குவாங்களா, பணம், வசதி, சொத்து இதைத்தான் பார்க்குறாங்க எல்லாரும். அதெல்லாம் ரெண்டாவது பட்சமாக வச்சுட்டு அதெல்லாம் அதெல்லாம் இல்லாட்டியும் கூட பரவாயில்ல, பொண்ணை எப்படி நடத்துகிறாங்க, பொண்ணுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களா அப்படின்னு தயவு செஞ்சு பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க. போ மானம் போயிருச்சு, மரியாதை போயிருச்சுன்னு வந்து போயிடும் அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட உயிரை வந்து தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க பேரண்ட்ஸு. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வந்து வீட்டில் சொல்லுது அப்படின்னா அதை பற்றி தயவு செஞ்சு கொஞ்சம் நோட் பண்ணுங்க. இது சரியாயிரும், இப்படித்தான் இருக்கும், கொஞ்ச நாள் ஆனால் சரியாக போயிடும், அட்ஜஸ்ட் பண்ணு. தயவு செஞ்சு இந்த வார்த்தையெல்லாம் அந்த அந்த பொண்ணுங்கள்ட்ட சொல்லவே சொல்லாதீங்க. இந்த ரெண்டு நாளாக இந்த பொ இந்த வீடியோவை பார்த்து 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 நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்குது அந்த பொண்ணு பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையும். எவ்வளோ மன ரீதியாகவும் உடம்பு ரீதியாகவும் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டிருந்தா சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு போகும். தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் வந்து பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள், ஏன் நீங்கள் எவ்வளோ ரிச்சாக இருந்தாலும்.